உமர் ரலியல்லாஹுட்ட போய் தூதுவர் வந்து சொன்னாரு, சிரியாவுல நடைபெற்ற போர்க்களத்துல முஸ்லிம்களுக்கு வெற்றி கிடைச்சிருச்சு அப்படின்னு ஒரு நற்செய்தியை கொண்டு வந்தார். உமர் ரலியல்லாஹு உடனே போர் எப்போ துவங்கியது என்று கேட்டார்கள். ஃபஜ்ருக்கு பின்னால துவங்குச்சுன்னு சொன்னாங்க. அல்லாஹுவின் உதவியும் வெற்றியும் எப்ப கிடைச்சிச்சுன்னு கேட்டாங்க. மக்ரிபுக்கு முன்னால என்று சொன்னார். உமர் ரலியல்லாஹு உடனே, சத்தியத்திற்கு முன்னால அசத்தியம் இவ்வளவு நேரம் தாக்கு பிடித்து நின்றிருக்கிறது என்று சொன்னால் அது ஒண்ணு நான் செஞ்ச பாவமா இருக்கணும், அல்லது நீங்க செஞ்ச தவறாக இருக்கணும். 2000 கிலோமீட்டர் தாண்டி நடந்த ஒரு தவறுக்கு ஒரு பொறுப்புதாரியாக நான் பொறுப்பேற்கிறேன் உமர் ரலியல்லாஹு. சமுதாயத்தில் ஒரு இளைஞர் வழி தவறி நிற்கிறார் என்று சொன்னால், போதைக்கும் பெண்ணுக்கும் போனுக்கும் அடிமைப்பட்ட ஒரு சமூகத்தை இன்றைக்கு உருவாக்கி வைத்திருக்கிறோம் என்று சொன்னால், இளைஞர்களை பண்படுத்த தெரியவில்லை, இளைஞர்களின் சக்தியை சமுதாயத்திற்கு பயன்படுத்த தெரியவில்லை.